ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆவணி 16ஆம் தேதி முதல் புரட்டாசி 14th 14ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த 30 நாளும் இந்த ஒரு மாதத்துக்கு கிரகங்கள், செப்டம்பர் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். 7/9/2025 பௌர்ணமி திதி, 21/9/2025 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு எப்பொழுதும் முழு மூச்சாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. 3ஆம் இடத்தில் கடகத்தில் 15 நாளும் சிம்மத்தில் 15 நாட்களும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். இதில் ராசியை சனி பகவான் பார்க்கிறார். 10ல் ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். ஏழுக்குடைய செவ்வாய் உங்களுக்கு எங்கே இருக்கார்னா 6ஆம் இடத்துல இருக்கார். ஏழுக்குடையவன் 6ல் இருக்கலாமா? இருக்கிறார். இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி கிரகங்களுடைய குரு பார்வை கோடி நன்மை. குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்க்கிறார். அதில் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. பாருங்கள், 10ஆம் இடம் ரொம்ப வலுத்திருக்குங்க. 10ல் ராகு இருக்கிறதே உங்களுக்கு 100% நன்மையை தரும். குரு பார்க்குறார். அப்போ 200% நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. தொழிலில் சம்பாத்தியம் கிடைக்க போகிறது. அதாவது அளவு கடந்த வருமானம். அதாவது ராகு பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ஒரு 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபாய் கட்டே கொடுப்பார். அந்த அளவுக்கு ராகு பகவான் கொட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ தொழிலில் வந்து நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு இருந்து கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இந்த குரு பகவான் பார்வை இருப்பது இன்னும் சிறப்பாக இருந்து சம்பாத்தியத்தை, அதாவது ராகு கொடுக்கறதே ரெட்டிப்பாக கொடுப்பார், இன்னும் குரு பார்க்குறார், 3 மடங்கு வருமானத்தை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு மாதமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வெளிநாடு போகணும்னா தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இதில் இன்னும் குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் electrical, electronical goods, computer, laptop போன்ற இந்த சாதனங்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், பயன்படுத்தக்கூடியவர்கள், இந்த கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், 10ஆம் இடம் வலுத்திருக்கு. சரிங்க, நாங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணலை, உத்தியோகத்துக்கு போகிறோம், அரசு உத்தியோகத்தில் இருக்கோம், தனியார் துறையில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் கேட்கலாம். 10ஆம் இடம் அப்போ பார்வையில் இருக்க குரு அப்படின்னாலே 10ல் ராகு பிரம்மாண்ட நாயகன், வளர்ச்சி பெறும், தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். குரு வேற பார்க்குறாரு. அப்போ அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியார் தொழில் இருந்தாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சரி, வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா? நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எந்த துறையில் முயற்சி பண்ணாலும் அந்த துறையிலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் பாக்கியமாக அமையும். ஏன்னா 9ஆம் இடத்தை அவர் பார்க்குறார் 15 நாள். அடுத்தது 4ஆம் வீட்டில் போய் சுக்கிரன் அமர்கிறார். 4ஆம் இடத்துல ஏற்கனவே சூரியன் இருக்கார், கேது இருக்கார். 15 நாள் இருந்தால், அதாவது சுக்கிரன் அங்கே போகும்போது சூரியன் வந்து கன்னிக்கு போயிடுறார். அப்போது சுக்கிரனும் கேதுவும் மட்டும்தான் தனியாக இருக்காங்க. 15 தேதிக்கு பிறகு 2 பேரும் இருக்காங்க, தனியாக இல்லை. அதனால் உங்களுக்கு 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு திருப்தியை தரும். வீடு வந்து பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, மாடுலர் கிச்சன் பண்ணுறது, அப்புறம் வந்து இது போல் இது மொசைக் டைல்ஸ் போடுறது, இது போல் ஏதாவது ஒரு வீட்டை அலங்காரம் செய்வீர்கள். இல்லை கடைகண்ணி வச்சுருந்தாலும் அதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்கள் பழசு இருந்தால் அது சரியில்லை அப்படின்னா பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கிறதால அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உஷ்ணம் கட்டி வரலாம். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி சூரியன் 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போயிடுறார். கடைசி அதாவது இப்போ அந்த அந்த 15 16 நாளும் உங்களுக்கு புதன் கூட இணைஞ்சிருக்கிறார். அதனால் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அது ஆசிரியர்கள், அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மாணாக்கர்கள், மாணவிகள் எல்லாமே இந்த காலகட்டம் அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகி நல்ல உங்கள் திறமையும் வெளிப்பாடாகும். உங்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் நல்ல பேர் கிடைக்கும். பிள்ளைகளும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குமா இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் 7 குடைவன் 6ல் இருக்கார் செவ்வாய். 7 குடையவன் 6ல் இருந்தால் என்னன்னா, யாருமே உங்களுக்கு எதிரி தேவையில்லை, மனைவியே உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க நீங்கள் எது சொன்னாலும் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே இருக்கும். அவங்க எது பேசினாலும் உங்களுக்கு எதிர்ப்பாகவே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி நண்பர்கள் கூட உங்களுக்கு எது கொஞ்சம் எதிரியாக மாறக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. உறவினர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைதான். மற்றபடி 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. முதல்ல 2ஆம் இடத்தை பற்றி பேசுகிறோம். 10ஆம் இடம் தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா தானங்க இருக்கும். காசு பணம், அளவற்ற காசு பணம் வரும், மும்மடங்கு வரும்னு சொல்லிட்டோம். நம்ம வழக்கமாக என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு 3 மடங்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு, ரிஷப ராசி அன்பர்களுக்கு. அப்போ காசு பணம் வருதுன்னு சொன்னால் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது குடும்பத்தில். வீட்டில் உட்காந்து பேசி அதை முடிவுக்கு வருவீங்க. இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்றபடி சனி 11ல் இருக்கார். ஆனால் அவர் 10ல் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருந்தாலும் அவர் வந்து நீங்கள் அதிகப்படியான உழைப்பை சிந்துவீர்கள். நிறைய கடன் வாங்கி போட்டுட்டோம், தொழிலில் போட்டுட்டோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு மனப்பான்மையோடவே நீங்கள் உட்காந்து அதிக நேரம் வேலை பார்ப்பீங்க. இன்னும் சம்பாதிக்கணும், அதை சரி கட்டணும், கடனை கொடுக்கணும், வட்டி கட்டணும் அப்படின்ற ஒரு திங்கிங்லேயே இருந்து நேரத்தை அங்கே தொழிலையே செலவு பண்ணுவீங்க. அப்போ அதிகமாக இன்புட் இருந்தால் அதிகமாக வருமானம் வரத்தான் போக போகுது. கண்டிப்பாக கண்டிப்பாக வருமானம் வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்கல் கூட சொல்ல வேண்டாம். செவ்வாய் பொறுத்தவரையும் எலக்ட்ரிக்கல் தான் சொல்லணும். எலக்ட்ரிக்கல். மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் 8 நாள் கொஞ்சம் எந்த குறையும் இருக்காது. அதுக்கப்புறம் கடைசி 3 வாரம் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி இருக்கும், ஒரு இழுபறி இருக்கும். சரியாக உங்கள் திருப்திக்கு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவுக்கு தகுந்த மாதிரி அது அமையாது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயன ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி வேலை பலு இருக்குங்க. மற்ற ராசிநாதன் ராசியை, அதாவது 12 குடைவன் 12 பார்க்குறார். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், செலவினங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவும் ஏற்பட போகிறது, அசுப செலவும் ஏற்பட போகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு அதிகப்படியான சந்திராஷ்டமம் 6 நாள். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி செப்டம்பர் ஆரம்பத்திலே வந்துச்சு. கடைசி 28, 29, 30 க்ளோசிங்லேயும் 3 நாள், 6 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால அதிகப்படியாக இருக்குது இல்லையா? 30 நாளில் 6 நாள் சந்திராஷ்டமம்னு சொன்னால் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த சந்திராஷ்டம நாட்களில் பணிபுரியும் இடத்தில் நீங்கள் வந்து எதை இது பண்ணுறீங்களோ இல்லையோ ஓரளவுக்கு வாயை பொத்திக்கிட்டு அதிகமாக பேச்சை குறைத்து கொண்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடுங்க. நீங்களும் சுதந்திரமாக நடந்துப்பீங்க. சரி, யாராவது கோபமாக வராங்க, இல்லை கொஞ்சம் இதுவாக இருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். இப்போது மேனேஜர் கூப்பிட்றாரு, சரி இன்றைக்கி சந்திராஷ்டமம், சரி பார்த்து போய் பவ்யமாக சார் நான் செஞ்சிடறேன் சார், போகிறேன் சார், இப்படி கொஞ்சம் அவருக்கு இதுவாக பேசிட்டீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு அதிகாரிக்கும் சரி, எந்த யாருக்கும், ஒரு கஸ்டமர்கிட்டயே நீ தொழில் பண்ணுறீங்க, கஸ்டமர்கிட்டயே கூட சரி நீங்கள் ஒரு பவ்யமாக பேசுகிறீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது. இதெல்லாம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ரொம்ப அந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக உங்களுக்கு 8ஆம் வீட்டை பார்க்குறார், குருவும் 8ஆம் வீட்டை பார்க்குறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும். மற்றபடி இந்த ரிஷபத்துக்கு 2ல் குருங்க, சூப்பருங்க, கெஞ்சினாலும் கிடைக்காது. அதாவது தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார், 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். ரிஷபத்துக்கு சம்பாத்தியம் என்பது சூப்பர். உங்களை பொறுத்தவரையிலும் பண மழை பொழியக்கூடிய காலம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஃப்ளரிஷாக, அதாவது அற்புதமாக அவங்களுடைய திறமை வெளிப்பாடாகக்கூடிய காலம், நேரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
முருகப்பெருமானை 7 கூடியவர் 6ல் இருக்கார். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.